பயப்படாதே சுடு, எல்லாம் சாதகமாக உள்ளது. ganemulla sanjeeva துப்பாக்கிதாரியின் மிகுதி குறும் தகவல்களும் கசிவு. கிண்ட கிண்ட வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். படுக்கையறை கட்டில் மெத்தையில் கை துப்பாக்கிகள், தோட்டாக்கள் மற்றும் வாள்களை மறைத்து வைத்திருந்த 27 வயது பெண் போலீசாரால் கைது. தென்னிலங்கையில் அடுத்த பரபரப்பு சம்பவம். கொழும்பிலிருந்து தென்னிலங்கைக்கு கடத்தப்படும் பாதாள உலக கும்பல்களின் ஆயுதங்கள். பேருந்துக்குள் இருந்த பெரும் தொகை தோட்டாக்கள். போலீசார் எடுத்த அதிரடி முடிவு. யாழ் தேவி தொடருந்து பயணிகள் மீது தொடர்ந்து கல்வீச்சு தாக்குதல். 3 சிறுவர்கள் அதிரடி கைது. அரியாலை பகுதியில் சம்பவம். சூடு பிடிக்கும் sanjeewa கொலை விவகாரம். அடுத்தடுத்து மேலும் மூவர் கைது. தாக்குதலின் பின்னணியில் இயங்கிய பெரும் குழு. படுகொலைகளின் எதிரொலி. இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்களுக்கு பேரிடி. anura அரசின் அடுத்த அதிரடி முடிவு. கைதாக போகும் பலர். sanjeewa கொலை விவகாரம். போலீஸ் கான்ஸ்டபிளின் வீட்டில் பல ஆயுதங்கள் மீட்பு. எப்படி வந்தது? பின்னணியில் கோடிகளில் விளையாடிய பாதாள உலகம். அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மீண்டும் போலீஸ் பாதுகாப்பு. அரசு அதிரடி உத்தரவு. யாழில் வீதிக்கடை வியாபாரி மீது தாக்குதல். இணையத்தில் வைரலாகும் சம்பவம். நடந்தது என்ன? சிவாஜிலிங்கம் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. கடும் சோகத்தில் தமிழர் தரப்பு. மனித நடமாட்டமற்ற காட்டுக்குள் இருந்து வந்த சத்தம். தேடிச் சென்ற அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வெளியில் வந்த சிறுவன் கூறிய தகவல். நேர்காணல் செய்த 4 பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து பிரபல ஊடகவியலாளர் சமுதித்தவுக்கு போலீஸ் பாதுகாப்பு. தலைகீழாக கவிழ்ந்த விபத்துக்குள்ளான விமானம். முற்றுமுழுதாக ஓடு பாதையிலிருந்து அகற்றப்பட்ட பாகங்கள். வெளிநாடொன்றில் கரையொதுங்கிய அரிய வகை மீன் உலக பேரழிவுக்கான அறிகுறி. அச்சத்தில் மக்கள். பாப்பரசரின் உடல்நிலை தொடர்ந்தும் கவலைக்கிடம். வெளியான அறிவிப்பு. பாதாள உலக கும்பலின் தலைவர் ganemulla sanjeeva கொலை செய்யப்படுவதற்கு முன்பு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் வெளிநாட்டில் இருந்து கொலையை திட்டமிட்ட கொமாண்டோ சலிந்த என்ற நபரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டதாக போலீசார் தற்போது கண்டறிந்துள்ளனர். இதன்போது கொமாண்டோ சலிந்த நீ வேலையை செய் என்றார். வெளியே எல்லாம் சரி, பயப்படாதே, சுடு, எல்லாம் சாதகமாக உள்ளது, பயப்படாமல் சுடு என்று குறிப்பிட்டார். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் உள்ளே பிரச்சனை இல்லையே, நான் உள்ளே இருக்கிறேன் என்றார். எதுவும் இல்லை, நீ ரெடியாக சுடுவதற்கு முடித்தே விடு, எல்லாம் சரியாக இருக்கு என்றார் கொமாண்டோ சலிந்த.
துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் அப்படியானால் போலீசார் என்று கேட்டார். எல்லாம் சரியாக உள்ளது, நீ வேலையை செய் என்று கொமாண்டோ கூறியுள்ளார். பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் கொமாண்டோ சலிந்தவுக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்தார். பின்னர் அவர் அவன் இறந்து விட்டானா என்று கேட்டார். இறந்து விட்டான் என்று கொமாண்டோ சலிந்தவுக்கு துப்பாக்கிதாரி பதிலளித்தார். அருமை என்று பதிலளித்த பின்னர் கொமாண்டோ சலிந்த நீ என் உயிர் என்று பதிலளித்தார். ஏன் இப்படி கூறுகிறீர்கள்? நீங்கள் தான் எனக்கு உணவளித்து தந்தை போல் கவனித்தீர்கள், நீங்களே என் உயிர் என துப்பாக்கிதாரி குறிப்பிட்டார். சகோதரி இன்னும் அங்கேயேதான் இருக்கிறாள், நான் இங்கே இருக்கிறேன் என்று துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மேலும் தெரிவித்துள்ளார். காலி மாவட்டம் கபராதுவ பகுதியில் பெண்ணொருவர் தன்னுடைய வீட்டில் படுக்கை அறையில் உள்ள கட்டில் மெத்தையில் துப்பாக்கிகள், தோட்டாக்கள் மற்றும் வாள்களை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காலி போலீசார் தெரிவித்துள்ளனர். கபராதுவ கருமல்கொட வெல்லஹேவத்தை பகுதியைச் சேர்ந்த 27 வயதான பெண்ணை இவ்வாறு கைது செய்யப்பட்டார். இது தொடர்பில் காலி போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கு அமைய போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று குறித்த பெண்ணின் வீட்டை சோதனையிட்ட போதே இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டன. உள்நாட்டு கைத்துப்பாக்கிகள், வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கிகள், தோட்டாக்கள் மற்றும் 2 வாள்கள் என்பன மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பண்டாரவளை பகுதியில் பயணப்பொதியிலிருந்து இயங்கு நிலையில் உள்ள 123 தோட்டாக்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பேருந்தின் பயணப்பொதியை வைக்கும் பகுதியில் இருந்த இரும்பு பெட்டியில் இந்த இயங்கு நிலையில் உள்ள தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பண்டாரவளை போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த பேருந்தொன்று நேற்று பிற்பகல் பண்டாரவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பண்டாரவளை பேருந்து நிலையத்திற்கு அருகில் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இதன்போது இயங்கு நிலையில் உள்ள குறித்த தோட்டாக்கள் கண்டெடுக்கப்பட்டன. ஆனால் சந்தேகத்துக்குரிய எந்த நபரும் கண்டறியப்படவில்லை. குறித்த தோட்டாக்களில் 113 பிஸ்டல் தோட்டாக்கள், 9 T56 ரக தோட்டாக்கள் மற்றும் 1 T56 LMG தோட்டா போன்றன காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். Yalpanam சாவகச்சேரி பகுதியில் தொடருந்து மீது தொடர்ச்சியாக கல்வீச்சு தாக்குதலை நடாத்தி வந்தவர்கள் சிறுவர்கள் மூவர் நேற்று கைது செய்யப்பட்டனர். யாழ் மாவட்ட போலீஸ் மா அதிபர் கட்டளைக்கிணங்க மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவின் தகவலுக்கு அமைய 3 பேர் யாழ்ப்பாண போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். யாழ் தேவி நேற்று முன்தினம் யாழ் நோக்கி வரும்போது குறித்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது. ரயில் வரும்போது அரியாலை பகுதியில் வைத்து கல்லறிவதை ரயிலில் சென்ற ஒருவர் தற்செயலாக படம் பிடிக்கும் போது அந்த தாக்குதல் சம்பவம் பதிவாகியுள்ளது. ஏற்கனவே நடத்திய கல்வீச்சு தாக்குதலில் ஒருவர் காயமுற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து யாழ்ப்பாண ரயில் நிலையமும் முறைப்பாடு செய்ததை தொடர்ந்து குறித்த விடயம் யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு 13 முதல் 15 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் 3 பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் பாடசாலைக்கும் ஒழுங்கீனமானவர்கள், ஏற்கனவே சிறு சிறு குற்றங்களை புரிந்தவர்கள் என போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்களை பெற்றோர்களின் உதவியுடன் சிறுவர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
ganemulla sanjeeva கொலையுடன் தொடர்புடைய மேலும் 3 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அதன்படி இந்த கொலை தொடர்பில் இதுவரை 8 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று கைது செய்யப்பட்ட 3 பேரும் கம்பகா மற்றும் உடுகம்பொல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என போலீசாரால் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்ததற்காகவும் குற்றத்துக்கு முந்தைய நாள் துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு அதை வழங்கியதற்காகவும் கம்பகா மெல்வத்த வீதி அஸ்கிரிய பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடைய தமிந்து லக்ஷான் என்ற இளைஞன் கைது செய்யப்பட்டார். மேலும் குற்றத்துக்கு பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்தியவரையும் மற்றைய சந்தேக நபரையும் முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் சென்ற குற்றத்துக்கு உதவியதற்காக தமித் அஞ்சன நயஜித் என்ற 25 வயது இளைஞனும் உடுகம்போல அஸ்கிரிய போல பகுதியைச் சேர்ந்த 19 வயது சாமோத் கிம்ஹான் என்கின்ற இளைஞரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஆயுத பயிற்சி பெற்ற பின்னர் சட்டவிரோதமாக இராணுவத்தை விட்டு வெளியேறும் பல நபர்கள் பாதாள உலக குழுக்களோடு தொடர்பு கொள்ளும் போக்கு அதிகரித்து வருவதாக பாதுகாப்பின் செயலாளர் சம்பத் துயகொந்தா தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று காலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் அத்தகைய நபர்களை கைது செய்வதற்காக அண்மையில் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு செயலாளர் கூறியுள்ளார். இந்நிலையில் ஆயுத பயிற்சி பெற்று இராணுவத்தில் இருந்து தப்பிச் சென்றவர்களை மிக குறுகிய காலத்தில் கைது செய்யும் திறன் இராணுவத்துக்கும் காவல்துறைக்கும் இருப்பதாக அவர் வலியுறுத்தினார். இதேவேளை ஊடகவியலாளர்களின் கேள்வியொன்றுக்கு பதிலளித்த பாதுகாப்பு செயலாளர், கடமையில் இருக்கும் இராணுவ வீரர்கள் சிலரும் பொருளாதார நெருக்கடி மற்றும் போதைப்பொருள் பழக்கம் காரணமாக வீரர்கள் குற்றவாளிகளோடு தொடர்பில் ஈடுபடுவதாக தகவல்கள் வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அதன்படி எதிர்வரும் காலத்தில் அந்த வீரர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்தா தெரிவித்தார். புதுக்கடை நீதிமன்றத்தின் 5ஆம் இலக்கு நீதிமன்ற அறைக்குள் பாதாள உலகத் தலைவர் ganemulla sanjeeva சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட அத்துருகிரிய போலீஸ் கான்ஸ்டபிளின் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்ட பல தோட்டாக்கள் மற்றும் ஒரு சொகுசு கார் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 12 போர் ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 7 தோட்டாக்கள், M16 ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் தோட்டா, ஒரு மின்னணு தராசு மற்றும் ஒரு சொகுசு கார் என்பனவும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த கொலை சம்பவம் தொடர்பில் 2 போலீஸ் கான்ஸ்டபிள்கள் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டனர். அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க போலீஸ் தலைமையகம் தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு சபாநாயகர் பாராளுமன்றத்தின் பதில் கண்காணிப்பாளர் நாயகத்துக்கு வழங்கி வைத்துள்ள நோட்டீஸின் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அண்மைய பாதாள உலக செயற்பாடுகளை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இருப்பினும் தனித்தனியாக எம்பிக்கள் பாதுகாப்பு எடுக்கலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்யலாம். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு விசேட பாதுகாப்பு தேவையில்லை என கூறி பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் பொதுப்பணிகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டனர்.
Yalpanam பிரதான வீதி பகுதியில் வீதியோரத்தில் பழக்கடை நடாத்தி வந்த சிறுவன் ஒருவரிடம் மாநகர சபை வரியற வீட்டு உத்தியோகத்தர்கள் அடாவடியில் ஈடுபட்டு சிறுவன் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். அது மட்டுமன்றி லஞ்சமாக அந்த சிறுவனிடம் தினமும் பழங்களும் வாங்கியிருப்பதாக சிறுவன் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பல சட்டவிரோதங்களை செய்யும் பாரிய வியாபாரிகளை விட்டு வயிற்று பிழைப்புக்காய் கடை நடத்தும் இவர்களை போன்ற வீதி வியாபாரிகளை மாநகர சபையும் அதன் ஊழியர்களும் துன்புறுத்துவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தமிழ் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான MK Sivajilingam அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவர் நேற்று யாழ் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சுகையின காரணமாக அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் MK Sivajilingam கடந்த டிசம்பர் மாதம் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹம்பாந்தோட்டை பூந்தல தேசிய வனத்தின் ஊரணிய பகுதியிலுள்ள அடர்ந்த காட்டில் இருந்து சிறுவன் ஒருவர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். குறித்த சிறுவன் நேற்று இரவு 10:30 மணியளவில் கடற்கரைக்கு அருகிலுள்ள அடர்ந்த காட்டுப் பகுதியிலிருந்து பூந்தல தேசிய வனத்தின் வனவிலங்கு அதிகாரிகளால் மீட்கப்பட்டார். இதன் பின்னர் வனவிலங்கு அதிகாரிகள் 12 வயதுடைய சிறுவனை ஹம்பாந்தோட்டை காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து சிறுவன் ஹம்பாந்தோட்டை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதோடு குறித்த சிறுவன் வனவிலங்கு அதிகாரிகளுக்கும் காவல்துறைக்கும் சரியான தகவல் கிடைக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அடர்ந்த காட்டுக்குள் சிறுவன் எவ்வாறு சென்றார் என்பது குறித்த தகவல் இதுவரை தெரியவரவில்லை என கூறப்படுகிறது. இதேவேளை சிறுவனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சிறுவன் பெலியத்த பகுதியில் வசிப்பதாக கூறியுள்ள நிலையில் பெலியத்த பகுதியிலிருந்து 70 கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவில் சிறுவன் மீட்கப்பட்டதாக வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹம்பாந்தோட்டை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் பிரபல ஊடகவியலாளர் சாமுதித சமர விக்ரமவின் உயிருக்கு அதிகரித்த அச்சுறுத்தல்கள் மற்றும் அவருடன் நேர்காணல் செய்யப்பட்ட 4 பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அவருக்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. போலீஸ் பாதுகாப்பு அவருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக பதில் IGP உறுதிப்படுத்தினார். பிரபல ஊடகவியலாளர் சமுதித்த சமர விக்ரமவும் தனக்கு 4 MST அதிகாரிகள் வழங்கப்பட்டதாக உறுதிப்படுத்தினார். சமுதித பேட்டி கண்ட 4 பேர் சமீப காலங்களில் மர்மமான முறையில் கொல்லப்பட்டனர். மித்தெனியாவில் சமீபத்தில் நடந்த துப்பாக்கிச்சூடு உள்ளிட்ட சம்பவங்கள் குறித்த கவலைகளை மேற்கோள் காட்டி தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு சமுதித்த அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தார். இந்த விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நீதிபதிகள் குறிப்பாக பத்திரிகையாளர்களுக்கான பாதுகாப்பை பலப்படுத்துமாறு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கனடாவில் விபத்துக்குள்ளான விமானம் ஓடு பாதையிலிருந்து அகற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த திங்கட்கிழமை டொரண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் டெல்டா விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் விபத்துக்குள்ளாகியிருந்தது. சீரற்ற காலநிலை காரணமாக விமானம் ஓடு பாதையில் தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 21 பேர் காயமுற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. விமான விபத்து தொடர்பில் விசாரணை செய்வதற்காக விபத்துக்குள்ளான விமானம் ஓடு பாதையில் அதே நிலையில் காணப்பட்டது. விசாரணை அதிகாரிகளின் ஆய்வின் பின்னர் குறித்த விபத்துக்குள்ளான விமானம் ஓடு பாதையிலிருந்து அகற்றப்பட்டுள்ளது.
மெக்சிகோ கடல் பகுதியில் டூம்ஸ்டே இறுதி நாள் மீன்கள் என்று அழைக்கப்படும் அரிய வகை ஓர் மீன்கள் கரையொதுங்கியுள்ளது. அவை மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மெக்சிகோவின் பசிபிக் கடற்கரையில் உள்ள பாஜா கலிபோர்னியா சூரியன் என்ற ஆழமற்ற நீர்நிலைகளில் கரையில் ஆழ்கடலில் மட்டும் காணப்படும் நீள ரிப்பன் போன்ற உடலமைப்புடன் ஒரேஞ்ச் நிற துடுப்புகளுடன் கூடிய டூம்ஸ்டே மீன்கள் என்று அழைக்கப்படும் அரிய வகை ஓர் மீன் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. மிக அரிதாக காணப்படும் இந்த மீன்கள் ஜப்பானிய புராண கதைகளில் கடல் கடவுளின் தூதன் என்று வர்ணிக்கப்படுகின்றன. பெரும்பாலும் வரப்போகும் பேரழிவுகளின் அறிகுறியாக இவை இவ்வாறு இறந்த நிலையில் கரை ஒதுங்கும் என்றும் கருதப்படுகின்றது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வத்திக்கான் நிர்வாகம் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 88 வயதான பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் சுவாச கோளாறு காரணமாக கடந்த 14ஆம் தேதி ரோம் நகரில் உள்ள ஜெமெல்லி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். வைத்திய பரிசோதனையில் அவருக்கு நுரையீரலில் நிமோனியா பாதிப்பு ஏற்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் வத்திக்கான் தேவாலயத்தில் பிரான்சிஸ் பங்கேற்க இருந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்பட்டன. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு ஒரு வாரம் கடந்துள்ள நிலையில் தற்போது வரை அவருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் உடல்நிலை தொடர்ந்து கவலைக்கிடமாக உள்ளதாக வத்திக்கான் நிர்வாகம் அறிவித்துள்ளது. பயப்படாதே சுடு, எல்லாம் சாதகமாக உள்ளது. ganemulla sanjeeva துப்பாக்கிதாரியின் மிகுதி குறும் தகவல்களும் கசிவு. கிண்ட கிண்ட வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். படுக்கையறை கட்டில் மெத்தையில் கை துப்பாக்கிகள், தோட்டாக்கள் மற்றும் வாள்களை மறைத்து வைத்திருந்த 27 வயது பெண் போலீசாரால் கைது. தென்னிலங்கையில் அடுத்த பரபரப்பு சம்பவம். கொழும்பிலிருந்து தென்னிலங்கைக்கு கடத்தப்படும் பாதாள உலக கும்பல்களின் ஆயுதங்கள். பேருந்துக்குள் இருந்த பெருந்தொகை தோட்டாக்கள். போலீசார் எடுத்த அதிரடி முடிவு. யாழ் தேவி தொடருந்து பயணிகள் மீது தொடர்ந்து கல்வீச்சு தாக்குதல். 3 சிறுவர்கள் அதிரடி கைது. அரியாலை பகுதியில் சம்பவம். சூடு பிடிக்கும் sanjeewa கொலை விவகாரம். அடுத்தடுத்து மேலும் மூவர் கைது. தாக்குதலின் பின்னணியில் இயங்கிய பெரும் குழு. படுகொலைகளின் எதிரொலி. இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்களுக்கு பேரிடி. anura அரசின் அடுத்த அதிரடி முடிவு. கைதாக போகும் பலர். sanjeewa கொலை விவகாரம். போலீஸ் கான்ஸ்டபிளின் வீட்டில் பல ஆயுதங்கள் மீட்பு. எப்படி வந்தது? பின்னணியில் கோடிகளில் விளையாடிய பாதாள உலகம். அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மீண்டும் போலீஸ் பாதுகாப்பு. அரசு அதிரடி உத்தரவு. யாழில் வீதிக்கடை வியாபாரி மீது தாக்குதல். இணையத்தில் வைரலாகும் சம்பவம். நடந்தது என்ன?
சிவாஜிலிங்கம் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி, கடும் சோகத்தில் தமிழர் தரப்பு. மனித நடமாட்டமற்ற காட்டுக்குள் இருந்து வந்த சத்தம், தேடிச் சென்ற அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, வெளியில் வந்த சிறுவன் கூறிய தகவல். நேர்காணல் செய்த 4 பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து பிரபல ஊடகவியலாளர் சமுதித்தவுக்கு போலீஸ் பாதுகாப்பு. தலைகீழாக கவிழ்ந்த விபத்துக்குள்ளான விமானம், முற்றுமுழுதாக ஓடு பாதையிலிருந்து அகற்றப்பட்ட பாகங்கள். வெளிநாடொன்றில் கரையொதுங்கிய அரிய வகை மீன் உலக பேரழிவுக்கான அறிகுறி, அச்சத்தில் மக்கள். பாப்பரசரின் உடல்நிலை தொடர்ந்தும் கவலைக்கிடம், வெளியான அறிவிப்பு.